ஹரியூர் தளபதி நாகராஜ், சென்னை. இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஆனால் நல்ல கேள்வி, தேவையான கேள்வி. கேள்வியை படிக்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் கவனமாகவே இந்த கேள்வியை பாருங்க. இது முக்கியமான கேள்வி. இவர் கேட்டிருக்கிறது ஒரு முக்கியமான சமாச்சாரம் தான். கூகுளில் வரும் சூரிய உதயமும் பிராக்கெட்ல நியூஸ் பேப்பர்னு கொடுத்துட்டு பஞ்சாங்கத்தில் வரும் சூரிய உதயமும் சில நிமிடங்கள் வேறுபடுகின்றது. ஜாதகம் கணிக்க எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? தற்காலத்தில் வரும் ஜாதக சாஃப்ட்வேர்களில் கூகுள் சூரிய உதயமே எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அப்போது உதயாதி நாழிகை மாறுபடாதா? ஏன் இந்த மாறுபாடு? இது எதில் இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்கார். ஐயா, முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. கூகுளுங்கிறது எல்லாம் கரெக்டாக சொல்கிற ஒரு விஷயம்னு நீங்கள் நம்பிடாதீங்க. கூகுளில் ஏகப்பட்ட தப்புகள் வருது, எனக்கே தெரியும், நானே பார்த்துருக்கேன். கூகுள் என்பது கடவுள் அல்ல. கடவுளுக்கு மட்டும்தான் எல்லாம் கரெக்டாக தெரியும். கூகுள் கடவுள் அல்ல. அவன் கடவுள் மாதிரி அவனை வந்து உருவகப்படுத்திக்கிட்டான். கூகுள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி உங்களை அடிமைப்படுத்திட்டான். கூகுள் வந்து உலகத்து மனிதர்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. ஆனால் கூகுளில் வந்திருக்க வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் சரியான தகவல்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. நிறைய தவறான தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அதை யாரும் அவங்ககிட்ட கேட்க முடியாது. ஏன் தவறாக போட்டிருக்கீங்கன்னு அவங்ககிட்ட கேட்க முடியாது. நாம தான் சரி பண்ணிக்கணும். இவர் கேட்ட மாதிரி நாம தான் சரி பண்ணிக்கணும். இப்போ கூகுளில் கொடுத்துருக்கிற சூரிய உதயம் அப்படின்னா அவன் எந்த அடிப்படையில் சூரிய உதயத்தை கவனிச்சிருக்கிறான்னு நமக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? கூகுள்காரன் எந்த அடிப்படையில் சூரியத்தை சூரிய உதயத்தை கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? ஆனால் பஞ்சாங்கம் அப்படி இல்லை. பஞ்சாங்க கணி கணிப்பாளர்கள் அச்சாம்சத்துக்கு தகுந்தவாறு அவங்க சூரிய உதயத்தை, அதுவும் திருக்கணித பஞ்சாங்கத்தில் மட்டும்தான், வாக்கிய பஞ்சாங்கத்தை இங்கே கொண்டு வராதிங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தில் சூரிய உதயமே இல்லை. அவங்க அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சூரிய உதயம் ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கிறது ஒரு ஸ்தல சூரிய உதயம், அந்த எந்த ஊருக்கு கணிச்சிருக்காங்களோ அதை மட்டும் தான் கொடுத்துருப்பான், அடுத்த ஊருக்கு தரமாட்டான்.
வேறு ஊருக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. நீ சூரிய உதயமே எடுத்துக்காதேங்கிறான் அவன். நீ அப்படியே வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமை நாளைக்கு ஆக்கி போட்டு கணக்கு போட்டுரு அப்படின்றான். நீ என்னமோ ஆயிக்கோ, எங்கள் சமாச்சாரம் இப்படி தான், நீ இதுக்கு வந்தா வா, இல்லைன்னா போய்கிட்டே இருங்கிறான். வாக்கிய பஞ்சாங்கத்தை இதில் இழுக்காதீங்க. ஏன்னா அவன் சூரிய உதயமே தர்றதில்லை, கிரக சஞ்சார டிகிரியும் தர்றதில்லை. இது பஞ்சாங்கன்னுட்டு உழவிக்கிட்டு இருக்குது. காரணம் என்னன்னாக்கா கணக்கு போட தெரியாதவங்களால், வானசாஸ்திரம் தெரியாதவங்களால். அது வேறு கான்செப்ட். அதுக்கு பல முறை நான் பதில் கொடுத்துருக்கேன். ஆனால் இங்கே திருக்கணித பஞ்சாங்கம் தான் கணக்கு. திருக்கணித பஞ்சாங்கத்தில் உங்களுக்கு வாசன் கணிதம், வாசன் திருக்கணித பஞ்சாங்கம், சபரி திருக்கணித பஞ்சாங்கம், சீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கம், இதிலெல்லாம் ஸ்தல சூரிய உதயம் அவங்க கரெக்டாக அச்சாம்சப்படி கொடுத்துருக்காங்க. அதுதான் கரெக்ட். அவங்க கொடுத்துருக்கிறது சாதாரணமாக வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வித்தியாசம் வரலாம், ஒரு பஞ்சாங்கத்துக்கு இன்னொரு பஞ்சாங்கத்துக்கும் வரலாம். ஆனால் அதிக வித்தியாசம் வராது. அவங்க கரெக்டாக வந்து பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க. நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்கிறதும் அவ்வளவு கரெக்டாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பஞ்சாங்க கணிப்பாளர்கள் வந்து சூரிய உதயத்தை கணிக்கிற முறை வேற, நியூஸ் பேப்பரில் வந்து சூரிய உதயம் கணிக்கிற முறை எப்படி கணிக்கிறாங்களோ தெரியல, யார் கொடுக்குறாங்களோ அது தெரியலை. அதை பற்றி நாம் இங்கே வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை ஜோதிடரே யாராவது ஒருத்தர் நியூஸ் பேப்பருக்கு கணிச்சு கொடுக்கலாம். அது எப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் நியூஸ் பேப்பருடைய சூரிய உதயத்தை இதுவரைக்கும் பார்த்ததும் இல்லை, எடுத்துக்கிட்டதும் இல்லை. பஞ்சாங்கத்தது கரெக்டாக வருது. நான் ஆரம்பத்தில் வாசன் பஞ்சாங்கத்தை நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சபரி வந்தது, அப்புறம் சீனிவாசன் வந்தது. இந்த சீனிவாசனும் சபரியும் நான் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இது இது சில விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிறேன், அதை சில விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிறேன். சூரிய உதயம் அப்படிங்கிறத கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் அச்சாம்சப்படி கொடுத்துருக்காங்க. மூணுலேயுமே, வாசனில், சபரியில், சீனிவாசனில், மூணுலேயுமே வந்து உங்களுக்கு சூரிய உதயம் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஆன்மீக நெஃபிமரிஸ்லேயும் சூரிய உதயம் கொடுத்துருந்தாருன்னு நினைக்கிறேன். அருள்வேலையாவும் கொடுத்துருந்தார். அது அவர் இப்போ வெளியிடலை, அந்த பஞ்சாங்கம் நின்று போச்சு. ஆன்மீக பஞ்சாங்கம் வரல. ஆனால் இது எல்லாம் சூரிய உதயம் என்பது எடுக்க வேண்டியது எப்படின்னா, கூகுளை பார்த்து தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. கூகுளில் நிறைய தப்புங்க. ஒன்று சரியாக இருந்ததுன்னா ஒன்பது தப்பாக இருக்குது. நான் பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவ ரீதியாக நான் கூகுளை செக் பண்ணி பார்க்கும் பொழுது கூகுளில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதில் நிறைய தவறுகள் வருது.
நான் பார்த்துருக்கேன், நல்ல யோசனை பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், கூகுள் எப்படி தப்புங்கிறது ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை, இது நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இதை இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்கிறதுக்காக இந்த இடத்துல நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பதிவாக இதை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம், இந்திய பொதுமணி எந்த இடத்துக்கு கணிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல கூகுள் தப்பாக கொடுக்குறான். உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு ஊரை கொடுத்து அங்கே தான் இது கணிக்கப்பட்டதுன்னு சொல்கிறான். இது தப்பு, நிச்சயமாக தப்பு, உறுதியாக சொல்லுவேன் தப்புன்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பூமத்திய ரேகையிலிருந்து இருபத்தி மூணரை டிகிரி வடக்கே இருக்கக்கூடிய கடகரேகையை கிரீன்விச் மீன் டைமிலிருந்து கிழக்கால எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது டிகிரி எந்த இடத்துல வெட்டுதோ அந்த இடத்துல தான் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் கணிக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. இதை மறுத்து பேசுகிறவங்க பேசிக்கலாம், ஆனால் உண்மை உண்மைதான். பூமத்திய ரேகையிலிருந்து வடக்கே கடக ரேகை இருபத்தி மூன்றரை டிகிரியில், தெற்கே மகர ரேகை இருபத்தி மூன்று டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறது உலக உருண்டையில் பார்த்தீங்கன்னாலும் உலக படத்தில் பார்த்தீங்கன்னாலும் கண்டிப்பாக தெரியும். அந்த இருபத்தி மூணரை டிகிரி வடக்கு கடகரேகையை கிரீன்விச் மீன் டைமிலிருந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது டிகிரி அளவுக்கு கணக்கிட்டு எந்த இடத்துல வெட்டுதோ அந்த இடத்துல தான் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடம் பேர் சிஹோரா அப்படின்னு பேர். அது ஜபல்பூர்ல இருந்து கொஞ்சம் வடக்கால இருக்கு. நீங்கள் வேணா இந்தியன் மேப்பில் எடுத்து பாருங்க. சிஹோரா அப்படிங்கிற இடத்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து இந்த இருபத்தி மூன்றரை டிகிரி மகர ரேகையும் எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது டிகிரி தீர்க்க ரேகையும் சந்திக்கிற இடம் அந்த சிஹோரா என்றது. அங்கே இந்திய கவர்மெண்ட்டு ஒரு ஸ்தூபம் நட்டு இங்கே தான் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வச்சுருக்காங்க. இதை என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயர் அழுத்தமாக எனக்கு சொல்லியிருக்கார். எவ்வளோ பல வருஷங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கார். இதை பற்றி என்னுடைய புத்தகங்கள்லையும் நான் எழுதியிருக்கேன். இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் சிஹோரா, அது மத்திய பிரதேசத்தில் இருக்கு. சுதந்திரத்துக்கு முன்பு உஜ்ஜயினில் கணிக்கப்பட்டது.
அதுவும் மத்திய பிரதேசம்தான். ஆனால் ஏன் வந்து உஜ்ஜயினில் கணிக்கப்பட்டது? பாகிஸ்தான் அப்போ நம்ம கூட இருந்தது. ஆகையினால பாகிஸ்தானுடைய எல்லையிலிருந்து அருணாச்சல பிரதேச எல்லையிலிருந்து கனெக்ட் பண்ணி உஜ்ஜயினை சென்டராக வச்சு அப்போ சுதந்திரத்துக்கு முன்பு அது கணிக்கப்பட்டது உஜ்ஜயினில், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம். பாகிஸ்தான் பிரிஞ்ச பின்னால் நமக்கு கணிசமான பகுதி பாகிஸ்தானுக்கு போயிட்டதுனால நமக்கு அந்த சர்ஃபேஸ் குறைஞ்சி போச்சு. அப்போ அதை சென்டர் பண்ணி எடுத்து இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் சிஹோரால ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சிஹோரா டைம் தான் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் என்று சொல்லக்கூடிய இந்து பொதுமணி நேரம். ஆனால் கூகுளில் என்ன சொல்லியிருக்கு? உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு ஊரை சொல்லியிருக்கு. உத்தரப்பிரதேசம் கிடையாது. அந்த இருபத்தி மூணு டிகிரி கரெக்டாக எடுத்து நீங்கள் அந்த மேப்பில் பாருங்கள். நான் பார்த்துருக்கேன் மேப்பில் மேப்பில் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இந்தியா மேப்பில் மகர ரேகையும் அந்த இது எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது டிகிரி தீர்க்க ரேகையும் சந்திக்கக்கூடிய இடத்துல அந்த சிஹோரா இருக்குது. அங்கே தான் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் நிர்ணயம் பண்ணியிருக்கு. அப்போ தப்பாக தானே கூகுளில் கொடுத்துருக்கு. நீங்கள் கூகுளை ஏன் வந்து எடுத்துக்கிட்டு பெரிய கூகுள் பிரமாதம் பிரமாதம் ஆஹா ஓஹோன்னு அப்படின்ட்டு நீங்களை புகண்டுக்கிட்டு இருக்கீங்க? நிறைய தப்பு வருதுங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் ஒவ்வொரு ஊரினுடைய பாப்புலேஷன் கணக்கிட்டீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தப்பு தப்பாக கொடுத்துருப்பான். நான் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துருக்கேன் கூகுளை. கூகுள் என்பது இறுதியாக்கப்பட்ட உறுதியான ஒரு முடிவை தரும் ஒரு சாதனம் அல்ல. ஆகையினால கூகுளை பயன்படுத்துறதை விட்டுடுங்க. பஞ்சாங்கத்தை எடுத்துக்கோங்க, திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்துக்கோங்க, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. வாசனை எடுத்துக்கோங்க, சபரி எடுத்துக்கோங்க, சீனிவாசன் எடுத்துக்கோங்க. அங்கே ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க, அதை வச்சு கொஞ்சம் தூரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கணக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கீங்க, என்ன? தற்போது வரும் தற்காலத்தில் வரும் ஜாதக சாஃப்ட்வேர்களில் கூகுள் சூரிய உதயமே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஐயா, இதை நான் ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கூகுள் வர்றதுக்கு முந்தைய சாஃப்ட்வேர் எல்லாம் வந்துருச்சு. கலைமகள் சாஃப்ட்வேர் எல்லாம் எப்போ வந்துருச்சு. இந்த கூகுள் எல்லாம் வர்றதுக்கு முந்தி கூகுள் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்த பின்னால் தான் கூகுளே. ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து இருபது வருஷத்துக்கு உள்ளே தான் இருக்கும், அதுக்கு மேலே ஆகலை. ஆனால் கலைமகள் எல்லாம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்பே அவங்க வெளியிட்டுட்டாங்க. அப்போ கூகுளை பார்த்தா அவங்க வந்து சூரிய உதயம் போட்டாங்க? இல்லை, அவங்க சூரிய உதயத்தை கணிச்சு தான் வந்து கலைமகளும் ஐசிஎஸ் கம்ப்யூட்டர்ஸு இவங்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆகையினால தற்காலிக தான் இப்போ வர்ற சாஃப்ட்வேரை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசாதீங்க. அவங்க வந்து க கணிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு கூட கூகுள்லேருந்து எடுத்துக்கலாம். ஆனால் தப்பு, கூகுள்லேருந்து எடுக்கிறது சரியாக வராது. நிச்சயமாக வந்து வித்தியாசம் ரெண்டு நிமிடங்கள் வித்தியாசம் வரும், வரத்தான் செய்யும். ஆகையினால கூகுளில் இருந்து நீங்கள் உறுதியான முடிவை எடுத்துக்காதீங்க. அது தப்பு தப்பு தான். பல வகையில் நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்கிறேன் என் அபிப்பிராயத்தை. ஆனால் இதை வந்து நான் கட்டாயப்படுத்தலை உங்களை, இதை எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறேன். கூகுள் தவறு தான்.
இப்போ வர்ற ஜ- ச- நவீன சாஃப்ட்வேர்களை பற்றி எனக்கு தெரியாது, பழைய சாஃப்ட்வேர்களை பற்றி எனக்கு தெரியும். அதில் சூரிய உதயம் கொடுத்துருந்தது சரியாக தான் இருந்தது. இப்போவும் கலைமகள் சாஃப்ட்வேரை அதே சூரிய உதய இதைத்தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஐசிஎஸும் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். மீதி இப்போ புதுசாக வந்தவங்கலாம் எனக்கு தெரியாது எதை வச்சு அவங்க எடுக்கிறாங்கன்ட்டு. ஆனால் டாக்டர் பி வி ராமன் தன்னுடைய எஃபிமெரிஸில் hundred and ten years ephemeris அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காரு. முதல்ல கூட வந்துக்கிட்டு இருந்தது, இப்போ வர்றதில்லை இது. அதில் அச்சாம்ச பிரகாரம் சூரிய உதயத்தை கொடுத்துருக்கிறார். அதை நம்ம அச்சாம்சத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். அந்த புக்கு இருந்ததுன்னா கால்குலேட் பண்ணலாம். அந்த புக்கு இப்போ வர்றதில்லை, அது நிறுத்திட்டாங்க. டாக்டர் பி வி ராமனுடைய hundred and ten years ephemeris அப்படின்னு வந்துக்கிட்டு இருந்தது, இப்போ வர்றதில்லை. அவர் காலத்துக்கு பின்னால் அது நிறு நிறுத்தப்பட்டு விட்டது. ஆகையினால் கூகுள் சூரிய உதயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வது என்பது என்னுடைய கண்ணோட்டத்தில் தவறு தான். பஞ்சாங்க சூரிய உதயம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நான் என் அபிப்பிராயத்தை சொன்னேன். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் எப்படி ஃபாலோ பண்ணுறதும் அது உங்களுடைய விருப்பம், எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.